என்ன இந்த செங்கல் உடஞ்சிருக்கு? இதுதான் நம்ம ஸ்லாப் போட சொல்லணும்.
முதல் மரியாதை மீன் எங்க அதே மாதிரி சாப்பிடு.
இன்னைக்கு வந்து ஒரு வேலை நடந்திருக்கு.
தெரியுது பின்னால். இப்படி சொல்லுவ மறைக்கிறிய அதை?
நீங்க கூட ஒரே குழப்பத்துல இருப்பீங்கல்ல, இந்த இடம் நீ எதுக்கு விடுற, இந்த இடம் எதுக்கு விடுறேன்னு
என்ன குழப்பம்? ஆ, ஏன் விட்ற?
சொல்லுங்க நீங்களே.
சொல்லு. லிஃப்ட் வைக்கவா?
இது இங்க
ஆ, நீ சொன்ன இப்போ லிஃப்ட் வைக்கலான்னு சொன்ன போன வீடியோவில்.
லிஃப்ட் வைக்கலான்றது நான் வெளியே, ஓகேவா?
வெளியே சொன்னியா? நான் இதில் தான் வைக்க போறேன்னு நினச்சேன்.
என்னன்னா இப்போ நம்ம இங்கேருந்தே படி ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு இங்கேருந்தே படி ஏறுற மாதிரி இருக்கும்.
ஆ. ம்.
இதுவே நம்ம இங்கேருந்து இப்படி போயிட்டு படி ஏறணும்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம். அங்கே மேலே இப்போ ஏறும்.
இங்கே மேலே ஏறும், பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு புரியுதா?
ம்.
ஆனால் இந்த இடத்துக்கு வரத்துக்கு நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும்ல.
ம். என்னமோ சொல்கிற.
இந்த இடம் இந்த சைஸில் தான் வரும்.
ஆமாம்
ஆனால் இதெல்லாம் உள்ளே போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது இல்லைங்க?
ஆமாம், ஃப்ரீயாக இருக்கும்.
இங்கெல்லாம் நம்ம வந்து கபோர்டு அடிச்சுக்கலாம்.
ம்.
கபோர்டு அடிச்சுட்டா ஜாமான் வைக்கலாம்.
ஒரு ஸ்டோரே வைக்கலாம் உங்களுக்கு இந்த இடத்துல. ஆ, இல்லை நம்ம ஜாமான் ஃபுல்லாக வைக்கலாம் உங்களுக்கு இங்கே.
ஆமாம், கச்ச கச்சன்னு வைக்காம இது பாருங்க, இங்கேருந்து வெளியவும் இடம் இருக்கு
ம்.
நம்மளுக்கு. வெளியவும் இவ்வளோ தூரம் இடம் இருக்கு.
அங்கே கூட லிஃப்ட் வச்சுக்கலாம்.
அங்கே கூட தனியாக செப்பரேட்டாக கூட வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறது எதுவுமே இப்போ புரியாது யாருக்கும், வீடு கட்டினதுக்கப்புறம் புரியும்.
ம். ம்.
இந்த ரூம் வந்து அது வந்து பாத்ரூம் வரும். இந்த ரூம் வந்து நம்ம வாஷிங் மிஷினு, இங்கே ஒரு கபோர்டு கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லைங்க?
இங்கே வாஷிங் மிஷின் இவ்வளோ தூரம் வரும்.
இது இவ்வளோ தூரமாக வாஷிங் மிஷினு
ம். இவ்வளோ தூரம் வருமா வாஷிங் மிஷினு?
அவ்வளோ தூரமாக வரும்.
ம். அப்புறம்
வாஷிங் மிஷினே இவ்வளோ தான் வரும்.
ஆ,
நம்மளுக்கு நிறைய வசதி இருக்குது. இந்த பக்கம் ஒரு கபோர்டு வைக்கிற அளவு கூட இருக்குது.
ட்ரெஸ்ஸிங் ரூம் வச்சுக்கலாம்.
ஒரு அர்ஜென்ட்டுக்கு துணி எடுக்கிறது கூட வச்சுக்கலாம் இங்கே.
இது ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமாக தான் வந்து பிளான் போட்டோம்.
இது ஏன் செங்கல் உடஞ்சிருக்கு நடுவில்?
ம். அது தட்டி இருக்கும் கட்டை ஏதாவது.
என்ன இந்த செங்கல் உடஞ்சிருக்கு?
நிறைய உடஞ்சிருக்கு. ஆணியை பிரித்ததுல இருந்தால் இதுவும் உடஞ்சிருக்கு. ஒத்த செங்கல் தான் வச்சுக்கோ.
என்ன இந்த செங்கல்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிருக்குது?
அது இந்த பலகை அடிக்கிறாங்கல்ல, இந்த கம்பி அந்த அளவுக்கு பிஞ்சு வந்துடுது. செங்கலை பிஞ்சிட்டு வர மாதிரி பலகை பிஞ்சிருக்கு. பலகை அடித்ததுலாம் அப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஹைட்டு போதுமா?
அது ஃப்ரிட்ஜு அவ்வளோ ஹைட்டாக வருது இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே
அங்கேயே வச்சிடலாம்.
இல்லை, இல்லை, அது என்னன்னா அப்போ அது வரைக்கும் தான் நம்ம ஸ்டாப் போட சொல்லணும்.
ஓ, அதுக்கு இன்னைக்கு வந்து மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க?
கட் ஆகும். இன்னைக்கு வந்து அந்த பில்லர் இருக்குல்ல, பில்லருக்கு வந்து சிமெண்ட் போடுறாங்க.
பில்லருக்கு மேலே ஜல்லி போட்டிருக்காங்க. ஜாயிண்ட் ஜல்லி, லிண்டலுக்கு மேலே ஜல்லி போட்டிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு சண்டே, பரபரப்பான ஒரு சண்டே. இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன வேலை?
இருங்க வரேன்.
அதே எடுத்துகிட்டு வர.
என்னன்னா, அன்னைக்கு வந்து மணி மீன் குழம்பு கேட்டான்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சேன். அதை வந்து மணி சாப்பிட்லையாம்.
யார் இந்த மணி?
மணி வந்து யாருன்னா எங்கள் அக்கா பையன். கடையில் பார்த்துருப்பீங்க நீங்கள் மணி, ஓகேவா?
ம்.
அவன் வந்து சாப்பிட்லையாம். அதை வந்து ரேணுகா உஷார் பண்ணிட்டா, ஓகேவா? அதனால் அவனுக்கு இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வச்சு கொடுக்கணும். கொடுக்கறேனா இல்லை எடுத்துட்டு போறேனான்னு தெரியல. நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு வேற.
மீன் குழம்புக்கும் உருளைக்கிழங்குக்கும் என்ன சம்மந்தம்?
இது வந்து டிஃபனுக்கு செய்கிறேன் காலையில். எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூரி காலையில், அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுட்டேன்.
சரி, மீன் வாங்கிட்டியா?
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா தம்பி கண்ணா.
மீன் வாங்கலை, இதை முடிச்சுட்டு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
புளி ஊற வச்சுட்டு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன்னா ஒரு வேலை, பெரிய வேலை முடியும் எனக்கு.
எங்கே போய் வாங்க போகிற?
இங்கே தான் போரூர் மார்க்கெட்டில் தான்.
இங்கே பக்கத்தில் நல்லா இருக்கு நீ.
பக்கத்தில் நல்லா தான் இருக்குது. இங்கே போய் பார்ப்பேன்,
ஆளை பக்கத்துலேயே நல்லா இருக்கு நீ.
சாலை மீன் நல்லா இருந்தால் வாங்குவேன், இல்லைன்னா போரூர் மார்க்கெட் தான்.
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கடலை பருப்பு, வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ சண்டே சமையல் வந்து செய்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சண்டே சமையல் இங்கே செய்ய முடியல, இங்கே மேலே யூஸ் பண்ணுறோம்ல, அதனால் வீணாக எதுக்கு பிரச்சனைன்ட்டு செய்யறதில்ல.
ஆமாம்
அதனால தான் செய்யறதில்ல.
ஆமாம், தண்ணி நிறையா செலவாகுது. ஏன்னா
ஆமாம், நம்ம மட்டும் தண்ணி நிறைய யூஸ் பண்ண முடியாது. எல்லாரும் யூஸ் பண்ணும்போது இது லிமிட்டாக தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆமாம்.
நம்ம மட்டும் அதாவது ஆசிரமத்துக்கு செஞ்சு தரோன்றது கணக்கு வராது அவங்களுக்கு. நம்ம வெளியே சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோன்றது தான் கணக்கு வரும். அவங்களாம் யோசிக்கிறதுலாம் அப்படிதான் யோசிப்பாங்க. எதுக்கு வீணாக போட்டு இருக்கிற இடத்துல பிரச்சனை பண்ணி நம்ம இருக்க போகிறதே இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே. அதை இருந்துட்டு அங்கே போய் கூட நம்ம செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் ஒரே பிரச்சனை நம்மளுக்கு. நல்லது செய்யணும்னா 1008 தடங்கள் வரதான் செய்யும். அதுக்கெல்லாம் அவங்க அசரக்கூடாது. அதுக்கு உண்டான வழியை பார்த்துட்டு போயிடணும், அவ்வளோதான்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
இப்போதைக்கு நம்ம வீடும் மாற்ற முடியாது, ஏன்னா வீடு கட்டிட்டு இருக்கிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு.
எங்கம்மா?
ஆனால் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க, எனக்கு ஹாப்பியாக இருந்தது.
ம்
இன்னைக்கு காலையில் கூட பெருசாலாம் வீடு கட்டாதம்மா, உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி வீடு கட்டிக்கோங்க, இதுக்கு தேவை அதுக்கு தேவைன்னு நினச்சி வீடு கட்டாதீங்க எப்போவுமே.
ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இந்த பச்சை மிளகாய் 4, தக்காளியும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நிறைய பேர் இஞ்சி பூண்டு போட மாட்டாங்க. அதில் போட மாட்டாங்களோ?
இஞ்சி பூண்டு போடணும், போடுவாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டம்ளர் தண்ணி. இது வந்து அப்படியே வெந்து வரட்டும். அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு போட்ட உடனே கட்டியாயிடும்.
ம்.
உப்பு போட்டுக்கலாம். இதை முடிச்சுட்டு மீன் வாங்க போவா.
முடிக்காமல் எப்படி போக முடியும்?
நான் சிம்மில் வச்சுட்டு கூட போயிட்டு வருவேன்.
ஓ,
இந்த மாதிரி நல்லா கொதிச்ச உடனே இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுடலாம். சுட சுட ஊட்டியில் பூரி சுட்டு சாப்பிட்டோம்ல, இந்த பூரி சுடும் போதெல்லாம் எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வரும்.
நேற்று நல்லா ஊட்டி கிளைமேட் தான் இருந்துச்சு சென்னையில்.
ஆமாம், கரெக்டான திட்டம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வைக்கணும். அதுக்கு தான் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். வேகட்டும். பூரி மட்டும் போட்டுடலாம். மீன் வருது, மீன் மீன் மீன்.
இங்கே வருது பாரு மீன்.
இவர் கட் பண்ணி கொடுக்க மாட்டார். இதான் பிரச்சனையே இவர்கிட்ட.
அவர் கட் பண்ணாருன்னா எப்படி வியாபாரம் பண்ணுறது? அவ்வளோத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கணும். இது சண்டே மார்னிங் பூரி உருளைக்கிழங்கு.
ஆமாம்,
மதியம்
மீன் குழம்பு வேற என்ன
மட்டன் சிக்கன் எதுவும் எடுக்கலையா?
தெரியல, என்ன யோசனை மண்டையில போல இன்னும். மணி எங்க இருக்க?
கடையில் தான் இருக்கேன் சித்தி.
சால மீன் குழம்பு கேட்டியே, கொடுத்தாலும் போவா?
ஆ, கொடுத்து விடுங்க.
யார் யாருக்கு
எனக்கு தனியா கொடுத்துருங்க. அதை மற்றவங்க வேணுமா எனக்கு தெரியாது, எனக்கு கொடுத்துருங்க.
கொடுத்தா உனக்கு மட்டும் கொடுக்க முடியாதுல்ல, சண்டை வந்துட போகுது.
நீங்க கொடுத்து
சரி, அப்போ நான் அம்மா கிட்ட
இங்க சாப்பிடாது, அது வெஜ்ஜு.
யாரு? பிரியா சார்.
அதனால சாப்பிடாது.
ஓகே,
அம்மாவும் நானும் சாப்பிடுவோம்.
அப்பா சாப்பிடுவாங்கல்ல?
ஆ, அப்பா சாப்பிடுவாரு. நீங்க கம்மியாவே கொடுத்து விடுங்க, ரொம்ப அதிகமாக கொடுத்து விடாதீங்க.
சரி, ஓகே, கொடுத்து விடுறேன்.
ஆ,
இந்த தடவையாவது சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன், வந்தோடனே சாப்பிட்ருவேன். நீங்க கொடுத்து விடுங்க.
சரி. ஆ ஆ,
ம், சரி சித்தி.
யார் சாப்பிட்டாலும் நான் சாப்பிட்றேன்.
எல்லாமே பசங்க தான். அந்த குழம்பு அடிக்க செம்ம டேஸ்ட்டு.
அன்னைக்கு வந்து தேங்காய் பூ ஊற்றி செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி உங்கள் வீட்டு ஸ்டைலில் தானே செய்வேன்ல.
ம், அதே உருளைக்கிழங்கு போட்ட உடனே அப்படியே திக்காயிடும். அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், நீங்கள் வரத்துக்குள்ளே இன்னும் திக்காயிடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசியல்.
பார்க்கும் போதே பசிக்குதோ?
உனக்கு என்னென்ன பயமா?
ஏங்க
இவ்வளோ தூரம் தள்ளி வச்சிருக்க கரண்டியை.
கரண்டி நல்லா நீட்டாக இருக்குண்ணா, யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக. பகோடாலாம், சிக்கன் பகோடாலாம் ஃபில்டர் பண்ணால் சூப்பராக பண்ணலாம். அவ்வளோ அழகாக வருது, லட்டு மாதிரி வருதுல்ல. அடே டே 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 டே.
காலை உணவு சாப்பிட்ட பிறகு.
வீடு கொஞ்சம் கையா மையான்னு தான் இருக்கும்.
ஏன் அப்படி சொல்கிற?
ஏன்னா கொஞ்சம் கால்லேருந்து வேலை என்ன விஷயம்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்து போச்சு.
ம். என்ன பிரச்சனை?
மீன் வாங்க மீன் மார்க்கெட் போனா இங்கே மீன் நல்லா இல்லை.
ம்.
அதனால் மீன் மார்க்கெட் போன உடனே வாங்கிட்டேன் மீன்.
ம்.
ஆனால் ஆயிரத்துக்கு வந்து ஆள் இல்லை, செம்ம கூட்டம்.
ம்.
புரட்டாசி மாதம் வரப்போதாமே, அதனால் எல்லாரும் நான்வெஜ் வாங்குறாங்க போல இருக்கு.
ஆ. அதனால் என்ன பண்ண?
அதனால் நானே மீன் ஆஞ்சேன்.
காக்காக்கு என்ன வச்ச?
காக்காக்கு பூரி வச்சேன்.
தூக்கிட்டு போயிடுச்சு.
வச்சிங்கல்ல நீங்கள்?
ஆமாம், 2 பூரி வச்சேன்.
தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
நீ தேங்காய் ஊற்ற மாட்டேன்னு சொன்ன?
இல்லை தேங்காய் ஊற்றியே வைப்போம். நம்ம ஸ்டைலில் தான் நம்ம வைக்கணும்.
ஆ.
என் ஸ்டைலில் வச்சு கொடுக்குறேன், சித்தி ஸ்டைலில் வச்சா சாப்பிட மாட்டேன்னா நான்.
ஆ.
இன்னைக்கு செம வேலை எனக்கு.
எவ்வளோ மீன் வாங்கின?
2 கிலோ வாங்கினா 1.5 கிலோ தான் வரும்.
ஆ.
ஆனால் 3 கிலோ வாங்கினேன்.
ஆ. 3.5 கிலோ வந்துச்சோ?
3.5 அது எப்படி வரும்? கொண்டெல்லாம் போட்டுக்கின்னு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க.
ஆ.
மீன் ஆயிரத்துக்கு மேலே உட்காந்துருந்தேன்னா அதான்.
ம்.
இது வந்து பிரியாணி பாத்திரம் இருக்குல்ல நம்மளோட உருளி, அதோட பெருசு, லாஸ்ட்டு பெருசு.
ம்.
தேங்காய் ஊற்றுனோன்னா அதோட ஃப்ளேவரை பாருங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம். இப்போ 3 கிலோ மீன் செய்ய போகிறேன் இன்னைக்கு குழம்பு.
இல்லைங்க 3 கிலோ எப்படி மொத்தமாக செய்யறது?
ஆ.
கொஞ்சம் வறுத்துடலான்னு பார்க்குறேன்.
ம்.
இதில் கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு சாதம் வைக்கணும்ல,
ஏன் உங்களுக்கெல்லாம் சாதம் இல்லையா?
அதுவும் பழைய சாதம் வேறு இருக்குது.
ஆமாம், அது எங்கே நேற்று தண்ணி ஊற்றி வச்சேனே.
இதோ இருக்கே.
சூப்பர். இது போதுமே,
சாதம் வைக்கலாமா வேணாமா?
இதுவே போதுமே.
இது வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன் போரூர் மார்க்கெட்லேயே.
நாட்டுக்கோழி முட்டையை தேடிட்டே இருக்கேன், ஆனால் இது இல்லையே நாட்டுக்கோழி முட்டை.
இது வந்து ப்ரௌன் முட்டை. ஆனால் நாட்டுக்கோழி முட்டைன்னு தான் அவர் சொன்னார். நாட்டுக்கோழி முட்டை இவ்வளோ டார்க்காக இருக்காதுல்ல.
இது வந்து வேறு ஊர் நாட்டுக்கோழி முட்டை.
ஆமாம், ஆந்திரா நாட்டுக்கோழி முட்டை.
அது என்னது?
மீன்
ஓ, கழுவி உள்ளே வச்சுட்டியோ?
இன்னைக்கு உங்கள் உதவி இல்லாமையே நான் வந்து கழுவிட்டேன்.
நீயே கழுவி நீயே க்ளீன் பண்ணி.
ஒரு கை வச்சாச்சு, சரி எதுக்கு 2 கை வைக்கணும்?
ம். ம்.
அதனால்
வெள்ளி மாதிரி மின்னுதே மீன்.
ஓகேவா? குழம்பு
ம், சூப்பர்.
குழம்பு கரண்டியில் எடுத்தா ஒட்டணும்.
ம், ஒட்டுதா?
ஆ, மீன் போட்டுக்கலாம். வளாவியாச்சு.
மீனெல்லாம் உள்ளே குளிச்சிருச்சு, உள்ளே போயிடுச்சு, முங்கிடுச்சு. ஓ, எல்லாத்தையும் வறுக்க போறியா?
ம், இதான் மிளகாத்தூள் முடிஞ்சுது.
குழம்பு மிளகாத்தூள் தான் நீ போடுற மீன் வறுக்க.
ஆமாம், இது வெறும் மிளகாத்தூள். செல்லினுக்கு இந்த மீன் தான் பிடிக்கும்.
ம், இப்போ ஹைதராபாத்துக்கு ஒரு பார்சல் போட்டுருவோமா?
1 ஹவரில் யாராவது ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் இருந்தாங்கன்னா போட்டுடலாம்.
நீ வாங்கின முட்டையை போட வேண்டியதுதானே?
போடவா? போடவா?
வேணாம் வேணாம், ஒரு முட்டை போதும். மீன் முட்டை இருக்கா?
கர்ப்பமாக இருக்கிற மீன் தான் வேணுமோ?
இல்லை, மீன் முட்டைன்னா ஈஸியாக இருக்கும்ல, அப்படியே போடு.
கரெக்டாக கொதிக்குதா?
எப்படி சொல்லுவ? கரெக்டாக கொதிக்கும்.
தலை தலைன்னு.
அவ்வளோ இறக்கிடலாமா?
இங்கே பார்த்தீங்களா?
மாங்காய் போடவே இல்லை.
மாங்காய் இல்லை கடையில், மாங்காய் சீசனே முடிஞ்சு போச்சு.
ம், ஓகே.
ஓகேவா? மீனை தூக்கி போட்டு இத்தனை நாள் தவால தான் நம்ம வறுப்போம்.
ஆமாம்,
இப்போ ஜனத்தொகை அதிகமானதுனால.
மொத்தமாக போட்டு வறுத்துடலான்னு பீச்சில் வறுத்த மாதிரி.
ஆமாம், நான் என்னைக்கு போய் பீச்சில் நின்று வறுத்தேன்னு தெரியல எனக்கு.
ம், இதெல்லாம் எப்படி தலைகீழ உளுந்து கிடக்குது?
அதெல்லாம் கேட்கப்படாது, ஓகேவா? நிறைய பிரச்சனை நடக்கும்.
நிறைஞ்சு வடியுது. அப்போ புது வீட்டில் பெருசாக வைக்கணுமா சிங்க்கு?
எதை ஏங்க, நான் எப்பவுமே என்ன செய்வேன்னா, டிஃபன் வேலையை முடிச்சுட்டு சண்டே ஆச்சுன்னா இடத்த க்ளீன் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பாடு ஆரம்பிப்பேன்.
ம், ஆமாம், இன்னைக்கு அங்கே போக வேண்டியது இருந்ததுன்னா.
இன்னைக்கு வந்து நான் மீன் வாங்கினதுனால க்ளீன் பண்ணதுனால இந்த வேலை பிரேக் ஆயிடுச்சு.
ம், நான் கேட்குறேன், பெரிய சிங்க் வேணுமான்னு கேட்டேன். இப்போவுமே சொல்லணும், அப்புறம் ஃப்யூச்சரில் அப்புறம் அது.
பெரிய சிங்க்னா இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் வைப்பீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக பாத்திரமா போடலாம்ல.
உங்களுக்கு மீன் பொரிச்சு வச்சிருவா.
ம், ஆ,
காலைல நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள பூரி சுடுறேன்னு சொல்லிட்டு அப்பளம் சுட்டு வச்சிருந்தீங்க. நான் மாவு திரட்டி வச்சுட்டு தானே போனேன்.
நான் அது உனக்கு மட்டும் அது எப்படி பஃப்னு வருதுன்னு தெரில. ஒரு பூரி கூட சுட தெரில.
அதெல்லாம் ஒழுங்கா வந்துருச்சுன்னா தான் எங்களோட உதவியே தேவைப்படாது உங்களுக்கு.
நான் எப்பவுமே எனக்கு அப்பளம் மாதிரி சாப்பிட்டா தான் பிடிக்கும்.
ஆனா இன்னைக்கு உருளைக்கிழங்கு அல்டிமேட்.
நீ கிளம்பு, நான் அப்புறம் சுட்டுக்கிறேன்.
ம்,
ம், டைம் ஆச்சுல.
நிறைய பேர் இருக்காங்க அங்கே கடையில், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ.
பிரியா சாப்பிட மாட்டா நான்வெஜ்ஜு.
ஆ.
எங்கள் மாமா, எங்கள் அக்கா, ஹரி, மணி 4 பேர் தான்.
ம்.
இதில் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஓகேவா?
ஓகே.
ஆனால் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போகணும். இன்னொரு இது இந்த மாதிரி தூக்கு சட்டி பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்குது. இது பெருசு, இது சின்னது.
ஓ ஓ,
இதுக்கு நடுவில் இன்னொன்று இருக்குது, அது மேலே இருக்குது.
இது ஆப்பிள் தூக்கு சட்டி இல்லையே?
ஆப்பிள் தூக்கு சட்டி கிடையாது.
ம், சொரைக்காய் தூக்கு சட்டி.
எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க பேர். ஒரு நாள் சோமமங்கலம் போனோம்ல, அங்கே ஒரு நாள் கூப்பிட்டு போகிறீங்களா?
ஆமாம். என்ன விஷயம்? பனம்பழம் சீசன் இப்போ தான்.
பனைமரம். இப்போ சீசனு கூப்பிட்டு போனீங்கன்னா
அது மாதிரி நாட்டுக்கோழி முட்டையும் அங்கே கிடைக்கும்.
அங்கன்னா ஒரிஜினலாக கொடுப்பாங்க.
ஆமாம், அவங்க வீட்டிலே இருக்குது நாட்டுக்கோழி முட்டை.
இதுக்கு ஒரு பெரிய கரண்டி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஊற்றுறதுக்கு. ஆ,
குழம்பு பார்த்துக்குங்க,
அதான் பார்த்துக்கிட்டேனே, இருக்காதோ அதுக்கப்புறம் இங்கே தானே இருக்க போகுது.
அழகாக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக இருக்கும். எங்கள் அக்காவுக்கு இந்த மிளகா தான் பிடிக்கும்.
ம்
இந்த பச்சையாக இருக்குல்ல, இதெல்லாம் தொட்டுக்கினே சாப்பிடுவோம்.
ம். சோறுலாம் அங்கே வச்சு கொண்டு வந்துட்டாங்களா?
அவங்க சாப்பாடு எடுத்துன்னு வந்துட்டாங்களாம்.
ம்
நீ வெறும் குழம்பு மட்டும் எடுத்துன்னு வந்தாங்க.
ம். இன்னும் 2 வீட்டுக்கு போகலாம் இருக்கு உங்களுக்கு.
அப்படியா? எந்த வீட்டுக்கு கொடுக்கலாம்?
பவானிக்கு அவங்க சாப்பிடுவாங்களா அன்னைக்கு நான்வெஜ்?
இன்னைக்கு தான் சாப்பிடுவாங்க, நாளைக்கு சாப்பிடுவாங்க.
ஆ, அதுக்கப்புறம் ஒரு மாதம் சாப்பிட மாட்டாங்களா?
அதோட சாப்பிட மாட்டாங்க. புரட்டாசி மாதம். ஆமாம், அவளுக்கு எதிராக இருக்குங்க. பாத்திரம் இல்லையே பவானி.
இந்தா எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு கொண்டு வந்துடுவாங்க. அந்த வந்துட்டேன் சித்தி.
இதை நான் எங்கள் பவானி வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன், எங்கள் பெரிய அக்கா வீட்டில் கொடுத்துருவேன்.
ஆ ஆ, அப்போ பவானிக்கு
பவானி பிரித்து வச்சுப்பாங்க.
போதுமா? அங்கே 3 குடும்பம் இருக்கே.
நான் என்ன ஹோட்டல் வச்சா நடத்திட்டு இருக்கிறேன்? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு போதுமா?
எனக்கு எதுக்கு இவ்வளவு மீன்? ஒரு ஆளுக்கா? நம்மளுக்கு நைட்டுக்கு வேணுமா?
இந்த குண்டான் பெரிய குண்டாங்க.
ஆ, தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்கு பாரு.
நீங்க குழம்பு ஊத்த ஊத்த வந்துட்டே இருக்குது. அவ்வளோ பெரிய இதுவா இருக்குது. ஒரு சோறு செஞ்சா ஒரு வீட்டுக்கு நிம்மதியா கொடுக்க முடியுதா?
ம், ஓகே.
வறுத்த மீன் ஏன் கொடுக்கலன்னு கேட்பாளோ?
கேப்பா கண்டிப்பா.
கேட்டா கேட்டு தட்டு வேணுமே அவனுக்கு.
எடுத்துன்னு வர தம்பி. அம்மா சங்கீதா,
ஏய், நீங்க சாப்பிட்டு போயிடு ஒரு வாய் வா.
ஒரு வாய் ஒரு வாய் சாப்பிட்டு
சாப்பிட்டு போயிட்டுனா நிம்மதியா இருக்கும்.
இந்தாம்மா
நான் கையில எல்லாம் பிசையலடா. நீ சாப்பிட்டியா ரேனு?
போடு, அதுக்கும் போடு.
சாப்பாடு யார் வடிச்சீங்க?
இன்னொரு ரெடி பண்ணுமா?
அம்மா.
வந்துருச்சு. 201. எத்தனை போட்டிருக்கேன்? 200 அப்படியே இங்க கிளிக் பண்ணிக்கிறேன்.
ஒன்று தான்மா. ஒன்று ரெண்டு.
எத்தனை வாங்கி எத்தனை போட்டிருக்காங்க?
200ல ரெண்டுமா.
ரெண்டு. வேற
இதோ பண்ணுறேம்மா. 300 வந்திருக்காம்மா.
301 வந்திருக்கு.
1 2 3 3மா.
புளி பறிக்கிறாங்க சித்தி.
ஆ
அடா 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 அடா.
ஜிபேவா கேஷா?
அப்படியே முதல் மரியாதை.
அந்த மீன் தான்ல?
சால மீன் தான்.
1800.
முதல் மரியாதை மீன். எங்க அதே மாதிரி சாப்பிடு.
போதும் சித்தி, மீன்.
ஏ அதே மாதிரி வாயில விடுறா.
அம்மா 1800.
சூப்பர்.
அரிக்கா
போதும் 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 போதும். ரிலாக்ஸாக சாப்பிடலாம். சித்தி ப்ராப்பரா வைக்கிறாங்க வெங்காயத்தோட.
பெரிய சைஸ் கவர்.
நான் தரேன்.
இப்படி எல்லாம் கொடுத்தா அவனை கையில பிடிக்க முடியாது சித்தி.
இந்தாம்மா. அவன் என்னென்ன அப்படியே சாப்பிட்டு போயிடுவான். விமலுக்கு போடு.
நான் இருங்க.
விமல் சாப்பிடுவா.
மீன் வைக்காதீங்க, பச்சை மிளகா.
குழம்பு மீன் சாப்பிடு, உடம்பு.
மாட்டேன் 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 மாட்டேன்.
அன்னைக்கு ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து கொடுத்தது கொஞ்சமாக கொடுத்துட்டேன். மனசு வேற கேட்கல எனக்கு, இவ்வளோடு கொடுத்துருக்குறமே, இது வேற எடுத்துன்னு போயிடுச்சே அப்படின்ட்டு. கண்ணாவும் சாப்பிடுவாங்க. ஏன்
ஏன்?
எடுத்துன்னு போ, கண்ணா சாப்பிடுவாங்க நல்லா. நான் நண்டு தான் செஞ்சு கொடுக்கணும் ஒரு நாள் கண்ணா.
நான் அன்னைக்கு செஞ்ச நல்லா இருந்துன்னு சொன்னாங்க.
வீடியோ.
நீ எத்தனை கிலோ இருக்க? நானா 56. ஆமா, நான் ஆமா 60 இருக்கிறேன்.
56.